அந்த மாதிரி எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, நம்மளும் இயங்கிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம இப்படி சும்மா இல்லையே, இப்ப சதா சர்வகாலம் இப்படி சும்மாவா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம்? நம்ம இயக்கத்திலேயே தான் இருக்கிறோம். இந்த இயக்கத்தை எப்படி லகுவாகவும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாகவும் கொண்டு போனா மட்டும்தான் இந்த லைஃப் நல்லா இருக்கும், இந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். இத இதை இதையே நம்மளால சரியா கொண்டு போக முடியலன்னா நம்ம எப்படி மரணத்துக்கு அப்பத்து அப்பால் இருக்கக்கூடிய விஷயங்களை யோசிக்க முடியும்? தயவு செஞ்சு மரணத்துக்கு அப்பால் அப்படின்னு நினைக்கிற விஷயத்த கதவுல போட்டு, கதவை பூட்டி பூட்டு போட்டு பூட்டி அந்த சாவி தூக்கி எறிங்க. இப்ப வாழ்றக்கூடிய பயணத்தை, இந்த வாழ்க்கை பயணத்தை முழுவதுமா முழு மனதோட, ஆரோக்கியமா, முழு உத்வேகத்தோட நீங்க இப்ப இருக்கிறீங்க. இந்த க்ஷணத்துல நான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன், இங்க பேசிட்டு இருக்கிறேன், இது மட்டும் தான் நிஜம். ஓஷோ அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார், அதை சொல்லி நான் இந்த உரையை முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். மரணம் வரும்போது நீ இருக்க மாட்டாய். எவ்வளவு அருமையான ஆழமான வார்த்தை பாருங்க. மரணம் வரும்போது நீ இருக்க மாட்டாய், நீங்கிற தன்மையே இருக்காது. நீ இருக்கும் வரை.